ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கீ ஜெய். அயோத்தியா தட்சிணே பாகே நந்திகிராமேன தரிசனே நந்திகிராமே தரிசனம் கிருத்வா புனர்ஜன்மம் ந வித்யதே. அத்தியுதமான ஒரு திவ்ய கஷேத்திரம் நந்திகிராமம் எனும் பரத்குண்ட். அயோத்தி எனும் சப்த மோட்சபுரியிலே இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலே அயோத்தியினுடைய தென்பாகத்திலே அமைந்து அருள்பாலிக்கிறது. மிகுந்த தபோதனர்களால் கொண்டாடப்பட்ட புண்ணிய பூமி இது. அயோத்தி தரிசனம் கூட கிடைத்து விடுகிறது. ஆனால் நந்தி கிராமம் எனும் பரத்குண்ட் தரிசனம் துர்லபமாகவே முடிகிறது. எத்தனையோ நம்முடைய பிறவிகளிலே செய்த புண்ணிய பேரும் மாத்ரு பக்தியும் பித்ரு பக்தியும் குரு ஆச்சாரியாளுடைய அனுகிரகமும் சம்பூர்ணமாக்கி தருவதேயானால் பரத்குண்ட் நந்தி கிராமம் தரிசனம் செய்ய முடியும். நந்தி கிராமத்திலே அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய வட விருட்சஸ்வரூபமாக பரதனையும் ஹனுமாரையும் இந்த விருட்ச ரூபத்திலே, அதாவது ஆலமரத்தினுடைய வடிவிலே நாம் தரிசனம் செய்து அனுகிரகம் பெற்று கொண்டிருக்கின்றோம். இந்த தலம் மிகவும் புனிதம் வாய்ந்தது. காரணம், பகவான் பரமபுருஷன் ஸ்ரீராமபிரான் வனவாச காலத்திலே பதினான்கு ஆண்டுகள் அயோத்தியாபுரியை ஆட்சி செய்த அயோத்தியினுடைய தலைநகரமாக இருந்தது இந்த இடமே. பதினான்கு ஆண்டு காலமும் பகவான் ஸ்ரீ ராமபிரானுடைய சரண பாதுகையை தன்னுடைய சிரசிலே தாங்கிக் கொண்டு ஆட்சி பீடத்திலே அமராமல் சந்நியாச வேஷத்துடன் எவ்விதமான ராஜ்ய சுகபோகங்கள் இல்லாமல் மண் தரையிலே படுத்து உறங்கி மண் பாத்திரத்திலே வைத்து உண்டு ராஜரீகமான உடைகளை தவிர்த்து மர உரிகளையே அணிந்து கொண்டு பதினான்கு ஆண்டு காலம் ராமநாமாவை பரதன் தன்னுடைய வாக்கினாலே சொல்லி கதறி அழுது இந்த இடத்திலேயே தங்கியிருந்த மகத்தான புண்ணிய பூமி. பகவானுடைய அவதார காலத்திலே இருந்து இன்று வரையில ராம நாம கோஷம் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய மகத்தான இடம் இது. கலியுகத்திலே இந்த கலியை கடப்பதற்கும் மரணமில்லாமல் பெருவாழ்வு வாழ்வதற்கும் மரணமில்லாத நிலைக்கு உண்டான மோட்சத்தை நாம் அடைவதற்கும் லகுவான ஒரு வழி இந்த வடவிருட்ச தரிசனம் மரணமில்லாமல் ஆக்கித் தருகிறது. அத்தனை சிறப்புகளை உடைத்த புண்ணிய பூமியான பரத்குண்ட் நந்தி கிராமத்தினுடைய தரிசனம் உங்கள் அத்தனை பேருக்கும் பரிபூர்ணமான சங்கல்பத்தையும் அனுகிரகத்தையும் அளிக்க வல்லது. சித்திரகூடத்திலே பகவான் ராமனை பார்த்து சரணத்திலே விழுந்த பிற்பாடு ராமபிரானுடைய சொரூபமாகவே ராம பாதுகையை, ராம சரணத்தை தன்னுடைய சிரசிலே தாங்கி கொண்டு வந்து இங்கே வைத்து பிரதிஷ்டித்து தினந்தோறும் அந்த ராம பாதுகைக்கு ராம நாமத்தை சொல்லி பூஜை, அபிஷேகம், அர்ச்சனை, அலங்காரம் ஆகியவை எல்லாம் செய்து பதினான்கு ஆண்டு காலம் நிறைவடைந்தவுடன் இன்னும் ராமபிரானை காணவில்லையே என்று தூஷாக்னி பிரவேசத்திற்கு தயாரான சந்தர்ப்பத்திலே அழகான ஹனுமன் கிளம்பி வந்து பரதனை ராம பாதுகையினுடைய சமீபத்தில ஆலிங்கனம் செய்து, வந்துவிட்டான் ராமன், கவலைப்படாதே, ஜெய் விஜயி பவா, ராம ஜெயமாகிவிட்டது என்று தெரியப்படுத்திய புண்ணிய பூமி இது. ஆகவே அயோத்தி செல்வது எவ்வளவு விசேஷத்துவம் வாய்ந்ததோ, மரணத்தை அற்ற நிலைக்கு செல்லுவதற்கு வேண்டிய திருத்தலமாக அமைந்த அருள் பாலிக்கக்கூடிய பரத்குண்ட் நந்தி கிராமத்தினுடைய திவ்யமான ஒரு தரிசனம், விருட்ச தரிசனமாக உங்களுக்கு படமாக்கி தரப்படுகிறது. அழகான அந்த விருட்சத்தினுடைய மத்தியத்திலே சூரிய பகவானுடைய சூரிய குலத்தரசன் ராமபிரான் பிரவேசம் செய்து விட்டான் என்பதை உணர்த்துவதை போன்றிருக்கக்கூடிய திவ்ய காட்சியை அனுபவித்து அருள் பெறுகிறோம். ஜெய் ஸ்ரீராம்.